வீட்டில் ஐயப்பனுக்கு பூஜையை போட்டுட்டு இப்போ சபரிமலை யாத்திரைக்கு புறப்படுறோம். இங்கிருந்து நான் ஐயப்பன் கோயிலுக்கு இருமுடி கட்டிட்டு ஐயப்பன் கோயிலில் இருக்கிற வீடியோ உங்களுக்கு
தலைகீழா போட்டுருக்குது சாமி பைய.
ஏய் வாடா இங்க உட்கார. ஏய் வாடா கணிசாமி இங்க வாடா. அவன் கூப்பிடுறேன். வாடா.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது, இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பம்பையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் காலையில் வந்த உடனே எங்கள் இருமுடி பையெல்லாம் இறக்கி வச்சுட்டு தண்ணி ஊற்றுறதுக்காக பம்பா நதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கிற கூட்டத்தை சும்மா சாம்பிள் தான் காட்டுறோம் பாருங்கள். இங்கிருந்து நாங்கள் எவ்வளோ தூரம் கடக்க போகிறோம் என்னன்னு எங்களுக்கு தெரியல. வெள்ளிக்கிழமை காலையில் இவ்வளோ கூட்டத்தை நாங்கள் இப்போ தான் பார்க்குறேன். எனக்கு நான் வந்த 10 வருஷத்தில் இதுதான் நான் பார்க்குற பிரமிப்பான கூட்டம். இந்த கூட்டத்துக்கு நடுவில் நாங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு எப்படி மேலே போகிறோம், எப்படி ஐயப்பனை கும்பிட போகிறோங்கிறதே தெரியல. எல்லாம் ஐயப்பன் அருள் கிடைச்சாதான் நாங்கள் போக முடியும். வாங்க போய் பார்க்கலாம் ஐயப்பனை எப்படி பார்க்கறது என்னங்கிறத உங்களுக்கு காட்டுறேன்.
வா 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 போலாம். இந்த பையன் தாங்க, இவன் தாங்க அந்த பையன் இந்த எல்லாத்துக்கும் காரணம். காலைல 5 மணிலேருந்து இப்போதான் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் போராடி சண்டை போட்டு இவனுங்க பாருங்க இந்த போலீஸ்.
இவ்வளோ கூட்டமும் பம்பையிலிருந்து கணபதி கோயிலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 6 மணி நேரமாவது நிற்க வைக்கிறாங்க. இந்த கூட்டத்துலேயும் மீறி நம்ம போகிறது தான் மேலே இருக்கிற அந்த 18ஆம் படி மேலே இருக்கக்கூடிய ஐயப்பனை பார்க்கறதுக்கு, அவரை பார்த்துட்டு நெய் அபிஷேகம் செய்யறதுக்காக இந்த கூட்டத்துக்கு நடுவில் நாங்களும் ஒருத்தராக நிற்கிறோம்.
சுமார் ஒரு காலையில் 5:30 மணிக்கு ஆரம்பித்தது இப்போ மணி 9:30 வரைக்கும் ஆகுதுங்க. இவ்வளோ நேரம் இங்கே தான் இருக்கிறோம். ஏதோ ஒரு மணி நேரத்துக்கு 10 ஸ்டெப்பு நவர்ற மாதிரி நவுத்துறாங்க. ஆனால் இது வேணும்னே பண்ணுறாங்க இந்த கோவிலில். இப்போ தான் இது புது முறையாக இருக்குது. மேலே கணபதி கோயில் ஏறுற வழியில் இருக்கக்கூடிய கீழே ஒரு வனப்பகுதியில் ஐயப்பனை எடுத்த மாதிரி பந்தளராஜா இங்கே குதிரையெல்லாம் நிற்கிற மாதிரி ஒரு சிற்பங்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. இது புளிய வாகனத்தில் ஐயப்பன் வர மாதிரி இருக்கிற தோற்றத்துலையும் எடுத்து வச்சுருக்காங்க.
வரலீனா
இவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் பாருங்கள், இங்கே இருக்கிற கூட்டம் மேலே போனால் இருக்காதுங்க. இது இந்த பன்னம்பலமேடு ஏறிட்டு இருக்கிறோம். ஏறிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா முன்னாடி இவ்வளோ சாமிங்களும் பின்னாடி இவ்வளோ சாமிங்களும் வந்துக்கிட்டே இருக்காங்க.
மேடு இப்போதான் ஆரம்பிக்குது.
எங்கள் கூட வர சாமிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போனாங்க, அப்புறம் ஒன்று சேர்ந்துட்டோம்.
ஆ
இது சரங்குத்தி இதான் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூடிய தீர்த்தங்க. இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு அளவுக்காவது வச்சுருக்காங்களேன்னு பார்க்குற அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மேலே தண்ணி கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. இந்த தண்ணி இங்கே மட்டும்தான் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. சூடாக சுட வச்சு அதில் என்ன போடுறாங்கன்னு தெரியல.
ஆ
பாருங்க, இவர் எங்கள் கூட வந்தவர்.
ஆ
இந்த பையன்தான் கன்னிசாமி எங்கள் கூட வந்தவர். அதுக்காக சரங்கொத்துறது கீழே கொத்த மறந்துட்ட வாங்கிட்டு வர, அதனால மேலே இங்கேயே வாங்கினோம்.
அவனுக்கு தேவையில்ல.
வாங்கிட்டு இங்கே சர வழிபாடு. முதல் வருடம் வரக்கூடிய கன்னிசாமி தான் வருகையை பதிவு செய்கிற விதமாக இங்கே குத்துறது பேர் தான் இது வந்து சரங்குத்தி. இது சபரி பீடத்துக்கிட்டையும் குத்துறாங்க. ஆனால் சரங்குத்திங்கிறது மேலே இருக்குது. ஆனால் இங்கேயே போகிற வழியில் இவங்களும் குத்துறாங்க. இங்கே குத்தி வச்சுட்டு தான் இப்போ நாங்கள் மேலே ஏறுறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சன்னிதானத்துக்கு 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இப்போ இங்கே இந்த கன்னிசாமி குத்திட்டாரு. அவர் குத்துனதுக்கப்புறம் வரோம்.
போ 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 போ.
ரெண்டாவது வருடம் பார்த்தீங்கன்னா இந்த கத்தி மாதிரி குத்துவாங்க. மூணாவது வருடம் பார்த்தீங்கன்னா மணி குத்துவாங்க கழுத்தில், மணிகண்ட சுவாமியா.
முதல் வருஷம் 3 வருஷம் குத்துவாங்க.
அதுக்காக பண்ணுற விரதம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தடவை செய்கிறது தான் இந்த வழிபாடு முறை. இப்போ நாங்கள் இதை முடிச்சுட்டு இப்போ முன்னாடி வந்துட்டுருக்கோம். முன்னாடி கூடாரத்துக்குள்ளே நுழையும் போது அடைச்சி அடைச்சி விட்றாங்கங்க. இந்த கோயிலில் கூட்டம் வர்றதுக்கு காரணமே அடைக்கிறது தான். அவங்களே விட்டுருந்தா அவங்களே போயிருப்பாங்க. ஆனால் அந்த கூட்டத்தை அடைச்சி அடைச்சி விடுறதுனால தான் இவ்வளோ கூட்டத்தை க்ரியேட் பண்ணுறாங்க.
ஜோலி ஜோலி. பாருங்க, இந்த சீசன் டைம்ல இவங்க 12,500 ரூபா கேட்குறாங்கங்க அமௌண்ட்டு. ஆ.
தமிழ்நாட்டுக்காரங்களை மட்டும் விட மாட்டாங்கங்க.
கூட வந்த குட்டிசாமிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூஸ் கேட்டாங்க. இங்கேயே ஜூஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு கேட்டோம்.
பாருங்க, இந்த நூடுல்ஸ்லாம் 100 ரூபாயாம்.
இது பாருங்க, இந்த மேகி இது 100 ரூபா, பக்கத்தில் குளுக்கோஸ் 60 ரூபா.
இந்த ஒரு கடை தான் இங்கே மேலே இருக்குது.
இதெல்லாம் ரஸ்னா போட்டு கலந்து வச்சுருக்காங்க.
இதான் ஜூஸஸ், ஃப்ரெஷ் ஜூஸஸ்.
கேட்டால் ஆரஞ்சு ஜூஸுன்னு சொல்கிறாங்க. கொடுமை தான், இருந்தாலும் குடிச்சாகணுமே அப்படின்ட்டு தான். இவர் பாருங்க, சோடாவில் பாதி சோடா ஊற்றுறாரு, பாதி தண்ணி தான் ஊற்றுறாரு.
தண்ணி, அதுக்கப்புறம் சோடா, ரப்போண்டு இதில் இருக்கிறது கேட்டால் இங்கே இருக்கிறத கொடுக்கறது இதான் பேத்துக்கு பேர் தான் ஆரஞ்சு ஜூஸ்.
கேட்டால் இதுதான் சர்பத்துங்கன்னு சொல்கிறாரு வேற. சரி என்ன பண்ணுறது, 20 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களேன்னு சொல்லி நம்மளும் கொஞ்சம் குடிச்சிட்டு போக வேண்டியதான்.
அண்ணன் பற்றியா அவ்வளோ இதாக போடுறாரு. நெட்டு கிடைக்கல சாமி.
ரஸ்னாவை கலந்து கொடுக்குறாங்க ஆரஞ்சு ஜூஸ்ன்னு சொல்லிட்டு.
இன்னும் 3.
அதையும் எங்கள் கூட வந்தவங்க வேறு வழி இல்லை, 40 ரூபா கொடுத்து குடிச்சு தானே ஆகணும். அப்புறம் பாருங்க, நைட் டைமில் இங்கே தான் சரங்கொத்திங்க.
இல்லை இல்லை, எவ்வளோ தூரம் பாடுறா இரு. பாரு, அங்கே பாரு, எவ்வளோ தூரம்னு பார்த்துக்க.
ஏன்டா வந்தோம் ஏன்டா சோதிக்கிறேங்கிற அளவுக்கு கூட்டத்தை கிரியேட் பண்ணி வச்சுருக்கானுங்க. ஒரு மணி நேரத்துக்கு 10 அடி தாங்க நவருது. அந்த அளவுக்கு கூட்டத்தை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க இந்த ஐயப்பன் கோயிலில். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இருமுடியாக இருக்கக்கூடிய தலையை மட்டும்தான் பார்க்க முடியுது.
விடுப்பா விடுப்பா, நான் காட்டுறேன் காட்டுறேன்.
இவ்வளோ கூட்டமும் கிரியேட் பண்ண காரணமே என்ன ஏதுங்கிறது தெரியல. ஆனால் இந்த கூட்டத்தில் வந்து இங்கேருந்து சபரிமலை வந்து பார்த்திங்கன்னா 300 மீட்ரு தான். அந்த 300 மீட்டரை விட்டா 3 நாள் ஆக்கிடுவாங்க போல இருக்குங்க. அந்த அளவுக்கு கூட்டத்தை சேர்த்தி வச்சு காட்டுறாங்க. அந்த கூட்டத்தெல்லாம் மீறி இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம்.
இது வச்சுக்கிறோம் நாங்கள்
உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே 18ஆம் படிக்கிட்ட பாருங்க, மேலே அந்த ஃபோர்ஸ் இருக்காங்க.
எம்பின்னு சொல்.
அதாவது இந்த இராணுவ ஃபோர்ஸு அவங்க வர அந்த இழுத்து போடுறாங்க பாருங்க. ஒரு மரியாதையே இல்லாமல் அந்த 18ஆம் படியோட மகத்துவத்தை கெடுக்கிற விதமாக செய்கிறது இவங்க தான். அழகாக அவங்க நடந்து போவாங்க. ஆனால் இவங்க இழுத்து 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 விட்றானுங்க. ஒரு அளவுக்கு கூட மரியாதையே இல்லாத இதை காரணம் இந்த தடவை நம்ம கோயிலுக்கு போனதை பார்த்தோம். முடியலைங்க, ஆனால் அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. அதெல்லாம் மீறி நான் உள்ளே வந்துட்டேன். நான் உள்ளே வந்தோடனே முதல் காய், அதாவது இப்போ 18ஆம் படி ஏறதுக்கு முன்னாடி ஒரு காய் உடைப்போம். அந்த காயை உடைக்கிறேன். காயை உடைச்சிட்டு தான் மேலே ஏறணும். உடச்சிட்டேன். என் வருகைக்கு முன்னாடி நான் இதை உடச்சிட்டு இப்போ ஏறுறேன். மேலே ஏறிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் சன்னிதானம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
நான் ஏறின நேரம் 11 மணிக்கு மேலே ஆகவும் சன்னிதானத்தை சாத்திட்டாங்க. காலையில் பார்த்துக்கலாம், ஐயா அமைதியாக தூங்குறாரு. காலையில் அவரை நம்ம 3 மணிக்கெலாம் பார்க்கணுமேன்னு சொல்லிட்டு இங்கே ஓரமாக ஒரு இடத்துலயே நின்றுக்கிட்டேன். நின்றுட்டு நம்ம கீழே திரும்ப நிற்கணும். அமைதியாக அழகாக இவரை பார்க்கறதுக்காக இவ்வளோ கஷ்டத்தை மீறி நான் உள்ளே வந்துட்டேன். இந்த வருஷம் என் வேண்டுதலுக்கு இவரை பார்க்காம இருந்தால் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக நிற்க ஆரம்பிச்சிட்டேன். அடித்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. அதுக்கப்புறம் 3 மணிக்கு முடித்து நான் 4 மணிக்கு இங்கே கீழே இறங்கினோடனே நெய் தேங்காய் உடைக்கிறது. கூட வந்த சாமியெல்லாம் ரொம்ப சோர்வாயிட்டாங்க. அவங்களுக்கு மத்தியில் இப்போ என் நெய் தேங்காய் தான் உடைக்கிறாங்க. மொதல் தேங்காவாக உடைச்சது எப்படி இருக்குங்கிறத காட்டுறவங்களுக்கு. சாரி, வீடியோ விஷுவல்ஸு சரியாக வரல, ஏன்னா தெரிஞ்ச சின்ன பையன் எடுத்தான் வீடியோ, அதனால் இப்படி இருக்குது. இதுக்கு உங்கள் ஆதரவு கண்டிப்பாக வேணும். நான் இதை வந்து ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன், நல்லா எடுத்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம Salem Sudhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த மாதம் இறுதியில் ஒரு தடவை ஐயப்பன் கோயிலுக்கு போய் உங்களுக்கு முழு வீடியோவாக காட்டுறேன், எப்படி ஐயப்பன் கோயில் இருக்குது என்னன்னு. என் அபிஷேக நெய் இப்படி தான் ஐயனுக்கு என்னோடய விரத மகிமை பூர்த்தி அனுப்பிச்சு.